ஒரு விசித்திரமான விஷயம் என்னன்னா, கட்சியில் சேர்ந்துட்டேன், தாவேக்கால இருக்கிறேன் அப்படிங்கிறதோடு மட்டும் செங்கோட்டை இல்லாமல் புரட்சித்தலைவி அம்மாவின் புகைப்படத்தை நான் சட்டப்பையிலேருந்து எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதோட அர்த்தம் என்னன்னா, ஏற்கனவே விக்கிரவாண்டியில் போட்ட மாநாட்டில் ஐம்பெரும் தலைவர்களாக அஞ்சலை அம்மாள், பெரியார், காமராஜர், அம்பேத்கர் போன்றவர்களை எப்படி வச்சுருந்தாங்களோ அதான் வச்சுருந்தாங்க. அப்போ அண்ணாவும் எம்ஜிஆரும் இல்லை. ஆனால் அடுத்து நடந்த மதுரையில் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் புகைப்படம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எல்லாம் கிண்டலாகவே அடித்தோம். அடுத்த கூட்டங்களில் ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை வச்சிருவீங்களா, புரட்சித்தலைவி அம்மாவுடைய படத்தை வச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டோம். அப்போ அது போல இப்போ புரட்சி தலைவி அம்மாவின் படத்தை வைத்த ஒருத்தர் வந்து அதிகாரத்துக்கு வந்துட்டார். எங்க சட்டையில் வச்சிருக்காரு, பாக்கெட்லேயே வச்சிருக்காரு, இன்னும் சொல்ல போனா நெஞ்சிலே வச்சிருக்காரு, வந்துட்டார். அப்ப அடுத்த கூட்டத்தில் என்ன பண்ணுவாரு? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படம் வைக்கல இருந்தானே முத முதல்ல ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சார். அவர் எங்க முத முதல்ல ஒரு தொடக்கம். இப்ப அவர் நாளைக்கு தவெக நடக்கிற கூட்டங்கள்ல புரட்சி அம்மா அவர்களுடைய படத்தை வைக்க போறாரா?